அவுத்திக்கீரை பசுமாட்டுக்கு கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு பொதுவாக கொடுக்கறது ரொம்ப அது நம்ம மூதாதையர்களுக்கு வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது மாதிரி திதி கொடுக்குற அன்றைக்கும் நம்ம அவுத்திக்கீரை கொடுத்தா இந்த பூர்வ புண்ணியம் கெட்டு போயிருந்தால் கூட அதெல்லாம் சரி பண்ணும். திருமணம் நடக்காதவங்களுக்கும் திருமணம் நடக்கும். இல்லை குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர், எது எது நல்ல காரியங்கள் தடை இருக்கோ அதெல்லாம் நீங்கும். பொதுவாக கோயிலுக்கு போகும் தூரம் நம்ம அவுத்திக்கீரையை வாங்கி அங்கே கோயிலே சில கோயிலே மாடுகளுக்கு கொடுக்கறது வந்து மிகப்பெரிய தோஷங்களை எல்லாத்தையும் நீக்கக்கூடிய சக்தி வந்து அந்த பசுமாடு கொடுக்கறதுனால இருக்குது. ஏன்னா பசுமாட்டு தலையிலிருந்து கால் வால் வரைக்கும் எல்லா தெய்வங்களும் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால் நம்ம கொடுக்கறதுனால அந்த வாயில்லா ஜீவனுக்கு அதுவும் பொதுவாக அவுத்திக்கீரை கொடுத்தா அவ்வளோ பெரிய விசேஷம். ஏன்னா அவுத்திக்கீரையில் வந்து அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த இது இருக்குது. அதனால் கொடுக்கறது ரொம்ப நல்லது.